டெல்லி ஜந்தர் மந்தர்ல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனரான ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு ஒரு போராட்டம் அப்படின்றத நடத்தியிருக்கிறாங்க. இப்ப அதுதான் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. பட் ஆனா பயங்கர காமெடியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது, எல்லா பெரும்பாலான அரசியல் கட்சிகள் அதை தான் பண்ணுவாங்க. டெல்லியில அதை ரொம்ப ஃப்ரீக்வெண்டாவே பண்றாங்க. என்னன்னா, இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்களை காசு கொடுத்து கூட்டு வந்து சேர்ல நிரப்புறக்கான வேலைகளை பண்ணுவாங்க. ஆனா என்னன்னா, இந்த போராட்டத்துக்கு அப்படி சேரை நிரப்புறதுக்கு கூட ஆள் இல்லாம இருந்திருக்கிறாங்க. ஆஹ் இந்த போராட்டம் எதுக்கு அப்படின்னா, அப்கோர்ஸ் நமக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாசுக்கும் மருத்துவர் ராமதாசுக்கும் இடையில கடுமையான போர் அப்படின்றது ஆரம்பிச்சு, கட்சி யாருக்கு உனக்கா எனக்கான்ற பெரிய சண்டை வந்து கடைசியில தேர்தல் ஆணையத்துல ஆவணங்கள் எல்லாம் சப்மிட் பண்ண anbumani ramadoss தரப்பு கட்சி அவங்களுக்கு தான் அப்படின்னு அவங்க வாங்கிட்டாங்க. மாம்பழ சின்னமும் அவங்களுக்கு தான் அப்படின்னு வாங்கிட்டாங்க. இது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா பார்க்கப்பட்ட நிலையில அவங்க டெல்லி உயர் நீதிமன்றத்துல ஒரு கேஸ் அப்படின்றது ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அட் the same time இன்னைக்கு அந்த கேஸ் வந்துச்சு. அதோட டீடைல்ஸ் நான் கொஞ்ச நேரத்துல சொல்றேன். அதே சமயம் இங்க டெல்லியில இருக்கக்கூடிய ஜந்தர் மந்தர்ல தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு அவங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, போலியான ஆவணங்கள் எல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவா தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கு. வாக்கு திருட்டுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இப்ப கட்சி திருட்டுலையும் ஈடுபடுது அப்படின்ற மாதிரியான கடுமையான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சு தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு தான் இந்த போராட்டம் அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. இதுல நிறைய காமெடியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இப்ப அந்த வீடியோஸை போடுறேன், முதல்ல பாருங்க.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு, கேட்போம். भैया आपका नाम क्या है?
लक्की।
अच्छा, आप कहाँ से रहते हैं?
आरिकेपुरम।
अच्छा, आपका मालूम है क्या चल रहा है?
हाँ।
क्या क्या चल रहा है?
ये इलेक्शन हो रहा है, उसके लिए।
किसी के लिए?
इलेक्शन के लिए वो पार्टी रखा गया है इधर।
कौन से पार्टी?
अब ये नहीं पता।
अच्छा, आपका ये नहीं पता, फिर क्यों आए आप ये?
हमें तो लेके आए हैं।
कौन?
सर।
अच्छा, कौन लेके आए ये?
हाँ।
अच्छा, क्या कारण पूछ लिए?
हाँ,
क्या कारण बोल दिए?
उनने बोला रैली है, चलो तमिल वालों की है, तो हम भी तमिल है इसलिए आ गए हम भी।
अच्छा, कितना लोग आया?
हम लोग बीस पच्चीस है।
बीस पच्चीस लोग हैं। आपके मालूम है? क्या मालूम है? अरे बताओ ना, क्या मालूम है? क्या बताओ, क्या मालूम है?
तो नाम तो पूछ लूं।
अच्छा, हाँ, आप बोल दिया विजय।
मैं क्यों बोल दिया? मैं तो अभी तक बोला ही नहीं।
हाँ,
विजय तो चेन्नई में है, मद्रास में है।
ये रहा है। अरे वाह, इधर आजा।
हाँ.
பாத்தீங்களா? ஒன்றும் இல்லை, டெல்லியில இந்த மாதிரியான தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் கட்சிகள் இல்ல வேற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இங்க வந்து போராட்டம் பண்றாங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான விஷயம் வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, இங்க லோக்கல்ல இதுக்காகவே இந்த போராட்டங்கள்ல கலந்துக்கிறதுக்காகவே ஆட்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு பணத்தை கொடுத்து கூப்பிட்டு வந்துருவாங்க. பட் ஆனா இவங்க கொஞ்சம் பிரில்லியண்டா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நார்த் இந்தியன்ஸா கூப்பிட்டு வராம இங்க டெல்லியில இருக்கக்கூடிய தமிழ்கார பசங்களை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு எதுவுமே தெரியல, என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல. என்ன போராட்டம் நடக்குது, யார் இங்க கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க, யார் கட்சி தலைவர், எதுவுமே தெரியல. சும்மா அவங்க கூப்பிட்டாங்களேன்றக்காக வந்திருக்கிறாங்க. அதுதான் நம்ம வந்து வீடியோல பார்த்திருந்தோம். இப்போ ஸ்டேஜ்ல இப்பதான் வந்து ஜி கே மணி, பாமக எம்எல்ஏ அருள்லாம் வந்து போராட்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி பார்க்க முடியும். அது வந்து லஞ்சுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாவம் எல்லாருக்கும் பசி, ஏன்னா மத்தியானம் ஆயிருச்சு. ஸோ எல்லாரும் கூட்டமாவது ஏதாவதுன்னு எல்லாம் சாப்பிட்றதுக்கு போய் நின்னுட்டாங்க. ஆக்சுவலாக வர்ற ஜி கே மணி வர்றப்பே சாப்பாடுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸ்டேஜ்ல இருந்து பாவம் அவர் கத்தி கத்தி கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நின்னாங்க. இப்போ திருப்பி அங்கே போய் வரிசையில நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்கோர்ஸ் அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ரெண்டாவது, இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்த ஆள்கிட்ட ஜி கே மணி உள்ள நுழைஞ்ச உடனே ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிற, நூத்தம்பது பேரை கூப்பிட்டு பிரம்மாண்டமா பண்ணிட்டேன் அப்படின்னு கிண்டலா பேசிட்டு கோவமாயிட்டாரு. ஏன்னா பார்க்க முடியும் உங்களுக்கு ஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்ஸே போட்டிருக்காங்க. பட் அதுவுமே ஃபுல் பண்ணாம இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு அடையாளத்துக்காக பண்றதுதான் அது. வெறும் இவங்க மட்டுமே பண்ணலாம், இல்லை இவ்வளோ பெரிய கட்சியா இருக்கிறாங்க, ஊர்ல இருந்து ட்ரெயின்ல கூட ஆட்களை கூப்பிட்டு வந்திருக்கலாம். பட் ஆனா இதை ஏன் பண்றாங்கன்னு தெரியல. Not only PMK, பெரும்பாலான அரசியல் கட்சிகள் இதை தான் பண்றாங்க. தமிழ்நாட்டிலையும் இதே தான் பண்றாங்க. உங்களுடைய கட்சி கொள்கை பிடிச்சிருக்கு, உங்க தலைவரை பிடிச்சிருக்குன்னா தாராளமா உங்க கட்சி கூட்டங்களுக்கு மக்கள் வர போறாங்க, உங்களுக்கான ஆதரவுகளை தெரிவிக்க போறாங்க. எதுக்காக இதை பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது? இது இந்த மாதிரியான கலாச்சாரம் என்ன ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது? முக்கியமா இந்த பாமகவுடைய இந்த போராட்டம், டெல்லி ஜந்தர் மந்தர் போராட்டத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன், நீங்க என்னென்னலாம் சொல்ல போறீங்க அப்படின்றது படிச்சு பாக்குறதுக்கு நான் ஆர்வமா இருக்கிறேன். ஸோ அதனால நிறைய கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இப்போ இந்த மாதிரியான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், டெல்லியில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் சார்ந்த சீரியஸான விஷயங்கள், காமெடியான விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட The Capital சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.